இவர் கொண்டு போய் கொடுக்குற பேப்பர் எல்லாத்துலயுமே சைன் பண்றாங்க. யாரு சைன் பண்றாங்கன்னா இந்திராணி பொன்வசந்த் அவர்கள் வந்து சைன் பண்றாங்க. இந்த வரி ஏய்ப்பு அப்படின்றது இருநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்புன்றது சும்மா எல்லாரும் சொன்னது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் நடந்திருக்கும். மத்திய புலனாய்வுத்துறை வந்திருக்கு, கைது பண்ணிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க அறிக்கையா வந்து தாக்கல் செய்வாங்க. இந்த நாலு மண்டல தலைவர்களும் அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு மினிஸ்டர்ஸ் வச்சிருப்பாங்க கண்டிப்பா. இப்ப அவங்க சைடுல ஒரு மூர்த்தி ஒரு மினிஸ்டர் வச்சிருப்பாரு, இவங்க சைடு பாத்தீங்கன்னா அன்பில் பொய்யாமொழி ஒரு மினிஸ்டர்ஸ், கான்டாக்ட் பழக்கம் இருக்கு. இப்ப அவர் மதுரைக்கு வராருன்னா சாப்பாடுல இருந்து எல்லாம் இவங்க தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த விசுவாசத்துக்காண்டி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காருங்கள, அவங்கள சந்திச்சு இந்த மாதிரி இந்த ஒரு தடவைக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு திறப்பு விழாக்கு போகையில வந்து மேயரை வந்து மூர்த்தி அவர்கள் மதிக்காம செல்லக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே என்னன்னா ஒரே காரணம் பிடிஆர் அவர்களுடைய ஆதரவாளர், அந்த ஒரு காரணம் தான்.
ம். அப்ப இதுல வந்து மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி தான் வந்து டார்கெட் பண்ணி, அதாவது பிடிஆர் ஆதரவாளரா ஆதரவாளர்ன்றகாண்டி இந்திராணி வந்து டார்கெட் பண்ணி வலையில சிக்க வச்சாரா?
கண்டிப்பா வெளிச்சமான உண்மை, வெளிச்சம் வெளிச்சமான உண்மை, இதுதான் வெளிச்சமான உண்மை. இது உட்கட்சி பூசல் தான். ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருநூறு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு சாக்கடையில ஆரம்பிச்சு, குடிநீர்ல ஆரம்பிச்சு, வீட்டு வரியில ஆரம்பிச்சு எல்லாமே வந்து மக்களோட வரி பணம். அந்த பாஸ்வேர்ட்ஸை வந்து கரப்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ஆளை வந்து போட்டு இதுக்கு புரோக்கர்ஸ் நிறைய வராங்க சார். இதுல வந்து அந்த மாநகராட்சி ஊழியர்களே நிறைய சம்பந்தப்பட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே கேஷ் டிரான்சாக்ஷன் போயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் மதுரை பாஜக மாவட்ட செயலாளர் திரு வீரமுத்து அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். ஆஹ் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி மெகா ஊழல் இருநூறு கோடி ரூபா தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. ஆஹ் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐந்து மண்டல் தலைவர்கள் ராஜினாமா பண்ணாங்க. அடுத்தடுத்த அதிகாரிகள் தொடர்ந்து கைது செய்யப்பட்டு வராங்க. இதுவரை பதிமூணு நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில இப்ப வந்து மேயரோட கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப இது அடுத்த கட்டமாக மேயரை நோக்கி நகருமா அல்லது இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகமா சார்?
இது வந்து கட்டாயம் பாத்தீங்கன்னா பொன்வசந்த் அவர்களை வந்து சென்னையில நேற்று மத்திய குற்றப்பிரிவு வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இது அடுத்ததா பாத்தீங்கன்னா மேயரை நோக்கி நகருமான கட்டாய நகரம். ஏன் கட்டாய நகரம்னா அடுத்து எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம்.
இது வந்து ஒரு அரசியல் கண் துடைப்பு தான்.
ம். ம்.
ஏன் ராஜினாமா செய்யப்பட்டவர்கள் வந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுக்கல? இந்த மண்டல தலைவர்களை கேட்கிறேன், ஏன் மண்டல தலைவர்களை வந்து கைது பண்ணல?
ம்.
ராஜினாமா செஞ்சிருக்காங்கன்னா ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டதுனாலதான் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
அப்படின்ற பட்சத்துல அவங்கள ஏன் இன்னும் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து எடுக்கல? சார் எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் தான் சார், அந்த இருநூறு கோடி ரூபாய் பணம் எங்க போச்சு?
ம். ம்.
எங்க போச்சு? அப்ப ராஜினாமா செய்தா ராஜினாமா செஞ்ச
இல்ல, இப்ப இந்த இருநூறு கோடி ரூபா முறைகேடுன்றது இந்திராணி மேயரோட கணவர் மேயர் மட்டும் தனி தனிப்பட்ட ஒருவர் வந்து கொள்ளையடிக்க கிடையாது, முறைகேடு பண்ண கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இதுல அஞ்சு மண்டல தலைவர் உள்ள வந்திருக்காங்க, அதிகாரிகள் உள்ள வந்திருக்காங்க. அதனாலதான் இப்ப அதிகாரி எல்லாமே அடுத்தடுத்து கைது பண்றாங்க.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் கேட்கிறேன் சார், கம்யூனிஸ்ட் கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டணி கட்சி திமுக கூட்டணி கட்சியில இருக்க துணை மேயர் ஒருத்தர் இருக்காரு.
ம் ம்
அப்ப மேயர் மூலியமா இவ்வளவு ஊழல்கள் நடந்தப்ப துணை மேயர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்
அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மாநகராட்சின்றது ஒரு பெரிய செயின், அதுல வந்து ஏகப்பட்ட அதிகாரிகள் இருப்பாங்க.
இல்ல, அதிகாரிகள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் வந்து அடுத்தடுத்து இந்த கைது நடவடிக்கை நடந்துட்டு இருக்கு.
இல்ல சார், பத்து பேரு கிட்ட மாநகராட்சியில வேலை பார்க்குற ஊழியர்களையும் கைது செஞ்சிருக்காங்க.
ஆமா
அப்ப இது அவங்களுக்குள்ள இருக்க தொடர்புனால இதை பண்ணாம, எல்லாருடைய தொடர்புனாலதான் இது நடந்திருக்கு.
சார், ஆமா, அதிகாரம் படைத்தவர்கள் சொல்றதை தானே அதிகாரிகள் கேட்க வேண்டிய சூழல் தானே எல்லா ஆட்சியிலும் தானே நடக்குது.
கண்டிப்பா அது உண்மைதான். அப்ப வந்து அப்ப நீங்களே சொல்லிடுறீங்க எல்லா இடத்துலயுமே அதிகாரம் வந்து யார் சைடு இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சைடு தான் இருக்கு.
ஆமா.
ஊழல் வந்து இன்னைக்கு வந்து ஊழல் பெருச்சாளிகள் தான் சொல்லலாம். கவுன்சிலர்ல ஆரம்பிச்சு, மண்டல் தலைவர்கள் ஆரம்பிச்சு, மேயர்ல ஆரம்பிச்சு எல்லாருமே பண்ணிருக்காங்க. இதுல வந்து கட்டிங்ஸ் ஷேரிங்ஸ் எல்லாருமே போயிருக்கு. அப்ப வந்து இந்த கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு அடிஷனல் மொழியாவே நம்ம வச்சுக்கலாம் கட்டாயம்.
இல்ல, இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மண்டல தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய கணவன்மார்கள் எல்லாம் வந்து இந்த கைது நடவடிக்கை எடுக்காமலோ பதவியில நீக்காமலோ குறிப்பிட்டு மேயர் இந்திராணியோட கணவர்களை மட்டும் அவரை மட்டும் டார்கெட் செய்து கைது செய்யப்படும் நோக்கம் என்ன?
சார். இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல பாத்தீங்கன்னா கட்ட பஞ்சாயத்து கட்சி மாதிரி இருக்கு சார் திராவிட முன்னேற்ற கழகம். நமக்கு வந்த ஒரு தகவல்கள் எப்படி வந்திருக்குன்னா, இப்ப வந்து ஒரு அவங்க எப்படி டார்கெட் பண்ணிருக்காங்கன்னா, இப்ப மாநகராட்சி மாநகராட்சி வந்து ஆஹ் தூய்மை பணியாளர் எல்லாருமே மாநகராட்சியில தான் இது பண்றாங்க. நம்ம வீட்டையே காலையில வந்து வெளியே சுத்தம் பண்றது அவங்க தான். ரெண்டு நாள் சுத்தம் பண்றாங்கன்னா வீடு நாறிடும் வெளியே. சாக்கடையில இருந்து எல்லாமே கிளீன் பண்றது அவங்க தான்.
இல்ல சார், இப்ப மதுரை விவகாரத்துக்கு வருவான். நீங்க வந்து சென்னைக்கு போறீங்க.
மதுரை விவகாரத்துக்கு தான் சார் வரேன் நான்.
ஆஹ் இல்ல, இங்க வந்து மோசடி என்ன நடக்குதுன்னா வரி வரி சொல்லுங்க.
இப்ப சார் அந்த மோசடி விவகாரத்துக்கு தான் சொல்றேன். எப்படிலாம் அவங்க பணம் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்றேன்.
ஆஹ்
இருநூறு கோடி ரூபாய் கணக்குல வந்தது, வரி ஏய்ப்பு பண்ணிருக்காங்க.
ம்
இன்னும் பணங்கள் எப்படி எடுத்திருக்காங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்களை டார்கெட் பண்ணிருக்காங்க.
ம்
பெரிய பெரிய நிறுவனங்களை டார்கெட் பண்ணி இப்ப அந்த மேயர் இருக்காங்கன்னா மேயருக்கு வந்து ஒரு சில அடியாட்கள் வச்சிருக்காங்க.
ம்
அந்த அடியாட்களை வந்து அங்க அனுப்பிச்சு விடுறது. ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து கட்சி நிதி கொடு, ஒரு பத்து லட்ச ரூபா கட்சி நிதி கொடுன்னு சொல்றது. அப்ப வந்து தைரியமான நபர்கள் என்னன்னா தர முடியாதுன்னு சொல்றது. அப்ப அந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா ஒரு கண்டிப்பா வந்து ஒரு டிரைனேஜோ இல்ல பெரிய பெரிய குப்பை கிடங்குகளோ கட்டாயம் இருக்கும்.
ம்
அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அங்க போறக்கூடிய மாநகராட்சி ஊழியர்களை வந்து சிக் லீவ் எடுக்க சொல்லிடுறது. எல்லா பத்தியுமே சிக் லீவ் எடுக்க சொல்லிட்டு அந்த மூணு நாலு நாள்ல அவங்க வந்து கட்டாயம் மாநகராட்சியை தேடி வந்துதான் ஆகணும்.
ம் ம்
சார் ஏதோ ஒரு பத்து லட்சம்ன்ற இடத்துல ஒரு அஞ்சு லட்சம் வாங்கிக்கோங்க, நாலு லட்சம் வாங்கிக்கோங்க, இப்படி கணக்குல காட்டாத பணங்கள் வந்து நிறைய பணங்கள் வந்திருக்கு. பொன்வசந்த் அவர்களுடைய இந்த பொன்வசந்த் அவர்களுடைய முந்தைய சொத்து கணிப்பை பாருங்க, பின்னாடி அதுக்கப்புறம் இருக்க சொத்து எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இருநூறு கோடி, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது சார்.
ம்
ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிடிஆர் அவர்களின் ஆதரவாளர் வந்து இந்திராணி பொன்வசந்த்.
ம் இல்ல, இதுல வந்து பிடிஆர் ஆதரவாளர்ன்ற ஒரே காரணத்துக்காக வந்து டார்கெட் செய்யப்படுறாரா இங்க பொண்ணு இல்ல, அப்ப நீங்க இல்ல இல்ல இப்ப அஞ்சு மண்டல தலைவர்கள் ராஜினாமா பண்ணிருக்காங்க.
அப்ப இந்திராணி பொன்வசந்த் அவர்களுடைய அப்படியெல்லாம் கிடையாது சார், அதனால டார்கெட் செய்யப்படுகிறார்கள் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது சார்.
அந்த அவங்க வந்து ராஜினாமா பண்ணா சும்மா ராஜினாமா பண்ண கிடையாது, ஏதோ தவறு பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா சார்.
அவங்க அந்த மண்டல தலைவரோட கணவர் கணவர் இருக்காங்களே, அவங்க முக்கிய பொறுப்புல திமுகல இருக்காங்க. இதே பொன் வசந்த வந்து திமுகல இருந்து அடிப்படை பதவியில இருந்து நீக்கின திமுக ஏன் மண்டல தலைவரோட கணவர்களை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கல?
மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு தெரியப்படுத்தியிருக்க விஷயம் என்ன விஷயம்னா சார், அது உட்கட்சி பூசல்னு நான் ஆல்ரெடி பழைய காணொலியிலேயே சொல்லியிருக்கேன். இப்ப பிடிஆர் அவர்களை வந்து மெயினா மதுரையில ஓரங்கட்டணும்னு நினைச்சதை வந்து ஓப்பனாவே சொல்றேன், மூர்த்தி அவர்கள் தான் ஓரங்கட்டணும்னு நினைச்சது.
ம் அப்ப இந்த மண்டல தலைவர் எல்லாம் மூர்த்தி ஆதரவாளர்ன்றனால
அதுல ரெண்டு பேர் மூர்த்தி ஆதரவாளர்கள், ரெண்டு பேர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய ஆதரவாளர்கள், ஒரு பேர் ஒரு ஆள் வந்து கோ தளபதி அவர்களுடைய ஆதரவாளர்.
ம்
உட்கட்சி பூசல் தான் சார், நான் வளர்றேனா நீ வளர்றனா அப்படின்னு சொல்லி.
ம்
இப்ப பிடிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துணை முதலமைச்சரோட கேடர்ல இருந்தாரு.
ம்
பயங்கரமா வந்தோடனே வீடியோ வீடியோ பதிவுகள் அது எல்லாமே வந்து ஒரு இடத்துல கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், திமுகவை எதிர்த்து சில விஷயங்கள் அந்த ஆடியோ ரெக்கார்ட்ஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பதவியே பறிக்கப்படுது.
ம் ம்
ஒண்ணு இல்லாத ஒரு நபர்களா ஒரு டம்மியா ஒரு ஐடி இதுல போட்டு அவங்கள உட்கார வைக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்துல இன்னும் வந்து அப்ப அந்த தலைமையில வந்து யார் பவர்ஃபுல் பர்சனா இருந்ததுன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் பவர்ஃபுல் பர்சனா இருந்தார். இப்ப அவர் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அவர்னால் கொண்டு அன்னைக்கு பவர்ஃபுல்ல இருந்தனாலதான் மூர்த்தி அவர்களும் கட்டாயம் ஒரு நாலு மேயருக்கு ரெஃபர் பண்ணிருப்பாரு.
ம்
அப்ப வந்து பிடிஆர் அவர்களும் ரெஃபர் பண்ணிருக்காங்க. அங்க யார் ஜெயிச்சது?
ம் பிடிஆரோட
யார் ஜெயிச்சது சார்? பிடிஆர் அவர்கள். அப்ப இன்னைக்கு வந்து பிடிஆர் அவர்கள் வந்து அந்த குரல் உயர்த்தப்பட வேண்டிய சுச்சுவேஷன்ல அவர் கிடையாது.
இல்ல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப இல்ல, மேயருக்கும் அமைச்சர் மூர்த்திக்குமே வந்து ஆரம் அந்த தொடர்ந்து அவங்க மேயரா பதவியேற்ற காலத்துல இருந்து பதவியேற்ற இருந்து ரெண்டு பேருக்கும் அடிக்கடி கருத்து வேறுபாடு.
எதனாலன்னா அது நிறைய வீடியோஸ் வெளியே வந்துச்சு. அதான் சார் நிறைய வீடியோஸ் வெளியே வந்துச்சு.
ஆமா.
ஒரு ஒரு திறப்பு விழாக்கு போகையில வந்து மேயரை வந்து மூர்த்தி அவர்கள் மதிக்காம செல்லக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே என்னன்னா ஒரே காரணம் பிடிஆர் அவர்களுடைய ஆதரவாளர்.
ம்.
அந்த ஒரு காரணம் தான்.
அப்ப இதுல வந்து மூர்த்தி அமைச்சர் மூர்த்தி தான் வந்து டார்கெட் பண்ணி, அதாவது பிடிஆர் ஆதரவாளரா ஆதரவாளர்ன்றக்காண்டி இந்திராணி வந்து டார்கெட் பண்ணி வலையில சிக்க வச்சாரா?
கண்டிப்பா வெளிச்சமான உண்மை, வெளிச்சம் வெளிச்சமான உண்மை இதுதான், வெளிச்சமான உண்மை.
ஆஹ் ஆஹ் ம்.
இது உட்கட்சி பூசல் தான். உட்கட்சியில வந்து இவங்களை ஃபுல்லா டாமினேஷன் பண்ணி அவங்க எந்திரிக்கணும்ன்றதுதான் காரணம் இருக்கு.
இதுல இன்னொன்னு என்னன்னா, திமுக தன்னை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சியில இருந்தா கூட அதாவது முறைகேடில் சிக்கிய அவர் கட்சியை சார்ந்த ஒரு அதாவது பொன் வசந்தை வந்து கைது பண்ணிருக்காங்க. இது வந்து திமுக வந்து உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம்தான். அதே நேரத்துல ஐந்து இல்ல
எது சார் பாராட்டக்கூடிய விஷயம்? இல்ல சார் நான் கேக்குறேன் சார், இப்ப ஸ்டாலின் இருக்காருன்னா ஸ்டாலின் வந்து அவர் பையன் தான் அடுத்து துணை முதலமைச்சர் ஆகணும், ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினோட பையன் தான் அடுத்த முதலமைச்சர் ஆகணும்னு இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க சார், இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க சார்.
சார், அவங்க இல்ல இல்ல பொன் வசந்த காப்பாத்தல அஞ்சு மண்டல் தலைவர்.
அப்ப கடைக்கோடியில இருக்க ஒருத்தன் திருடி மேல வந்துட்டானா, நமக்கு ஈக்குவலா வந்துட்டானா? இப்ப பொன்வசந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா எந்த பெரிய அரசியல் பின்பலமும் கிடையாது, சாதாரண ஒரு பகுதி செயலாளர்.
ம்
பகுதி செயலாளருக்கு ஒரு மிகப்பெரிய வந்து திருப்பதியில கிடைக்கிற லட்டு கிடைச்ச மாதிரி தான் அந்த மேயர் பதவின்றது அவங்க ஒய்ஃபுக்கு இந்திராணி பொன்வசந்த் அவர்களுக்கு.
ம்
இவர் கொண்டு போய் கொடுக்குற பேப்பர் எல்லாத்துலயுமே சைன் பண்றாங்க. யாரு சைன் பண்றாங்கன்னா இந்திராணி பொன்வசந்த் அவர்கள் வந்து சைன் பண்றாங்க. இந்த வரி ஏய்ப்பு அப்படின்றது இருநூறு கோடி ரூபாய் வரி ஏய்ப்புன்றது சும்மா எல்லாரும் சொன்னது. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் நடந்திருக்கும். மத்திய புலனாய்வுத்துறை வந்திருக்கு, கைது பண்ணிருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க அறிக்கையா வந்து தாக்கல் செய்வாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன வந்து வெட்ட வெளிச்சமா தெரியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவ்வளவு ஒரு செயின் சர்க்கிள் நாலு மண்டல தலைவர்கள் இருந்திருக்காங்க. இந்த நாலு மண்டல தலைவர்களும் அவங்க உங்களுக்கு ஒரு ஒரு மினிஸ்டர்ஸ் வச்சிருப்பாங்க கண்டிப்பா. இப்ப அவங்க சைடுல ஒரு மூர்த்தி ஒரு மினிஸ்டர் வச்சிருப்பாரு, இவங்க சைடு பாத்தீங்கன்னா அன்பில் பொய்யாமொழி ஒரு மினிஸ்டர்ஸ், கான்டாக்ட் பழக்கம் இருக்கு. இப்ப அவர் மதுரைக்கு வராருன்னா சாப்பாடுல இருந்து எல்லாம் இவங்க தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த விசுவாசத்துக்காண்டி தளபதி அவர்களை சந்திச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்காருங்களா, அவங்கள சந்திச்சு இந்த மாதிரி இந்த ஒரு தடவைக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயமும் தகவல் வெளியே வந்திருக்கு.
ம்
இன்னும் எலெக்ஷனுக்கு ஆறு மாசம் தானே ஆகுது, நல்லா கோடி கோடியா அடிச்சு சம்பாரிச்சுட்ட, எல்லாம் நல்லா அங்கிட்டு போய் ராஜினாமான்ற பேர்ல ஒரு ஜாலியா கொடைக்கானல் ஊட்டின்னு டூர் போயிட்டு வாங்க அப்படின்ற ஒரு கண் துடைப்புக்காண்டி தான் இந்த ராஜினாமா. யாரும் என்ன கைது பண்ணல. இப்ப இந்திராணி பொன்வசந்த் அவர்களுடைய கைது எனக்கு
இல்ல அவங்க ராஜினாமா பண்ணவர்களோட குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் பதவியில இருக்காங்களே திமுக
அததான் சார் நானும் சொல்றேன், அவங்க எல்லாம் பதவியில இருக்காங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பொன்வசந்தா எதனால இவ்வளவு டார்கெட் பண்றாங்கன்னா பிடிஆர் அவர்களுடைய ஆதரவாளர், அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான்.
ஆதரவாளர்.
இப்ப கட்டாயம் வந்து மேயர் அடுத்து வந்து பதவி விலகிடுவாங்க சார். எனக்கு தெரிஞ்சு இன்னும் நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ள கட்டாயம் மேயர் பதவி. ஏன்னா தன்னுடைய கணவன் வந்து இருநூறு கோடி ரூபாய் சொத்து ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருநூறு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்ற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாம நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இன்னொன்னு என்ன, இது பதவியை வந்து மிகப்பெரிய ஒரு துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல எவ்வளவு மக்கள்கிட்ட இது ஏமாத்தி, இது எல்லாமே மக்களோட வரி பணம். இன்னைக்கு சாக்கடையில ஆரம்பிச்சு, குடிநீர்ல ஆரம்பிச்சு, வீட்டு வரியில ஆரம்பிச்சு எல்லாமே வந்து மக்களோட வரி பணம். இது என்ன ஒண்ணு நடந்திருக்குன்னா இந்த இருநூறு கோடி ரூபாய் ஊழல், இருநூறு கோடியை எப்படி வந்து பொன்வசந்த் தன் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருந்தாரு அப்படின்னா, ஒரு அதிகாரி இப்ப வந்து கமிஷனரோட ஒரு அந்த பாஸ்வேர்ட்ஸ் லாகின் இல்லாம, ஏன்னா கேஷோ செக்கோ கொடுத்து வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வரி செய்ய முடியாது. இப்ப வந்து எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்சன்ஸ் அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த பாஸ்வேர்ட்ஸை வந்து கரப்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ஆளை வந்து போட்டு, இதுக்கு புரோக்கர்ஸ் நிறைய வராங்க சார். இதுல வந்து அந்த மாநகராட்சி ஊழியர்களே நிறைய சம்பந்தப்பட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே கேஷ் டிரான்சாக்சன் போயிருக்கு. இப்போ வந்து ஒரு பில்டிங் இருக்கு, அப்ப வீட்டுக்கு வரி வந்து கம்மி, கமர்ஷியல் பில்டிங்க்கு வந்து வரி கூட. அப்ப அந்த கமர்ஷியல் பில்டிங்கோட வரியை ஃபுல்லா வீட்டு வரியா மாத்தி அந்த ஆனா ஆனா வந்து அந்த கமர்ஷியல் பில்டிங் ஓனர்கிட்ட வந்து மொத்த வரியும் வாங்கிக்கிறது. அந்த நாற்பதாயிரம் இப்ப பத்தாயிரம் ரூபாய் வந்து வீட்டு வரி அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து மிச்ச பாக்கெட்டுக்குள்ள பொன்வசந்த் அவர்களுடைய பாக்கெட்டுக்குள்ள போயிருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா காலி மனைகள் இருக்குல்ல சார், காலி மனைகளுக்கு வந்து வரிகள் கம்மி. இப்ப காலி மனைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸே ஆன பில்டிங், கமர்ஷியல் பில்டிங்ஸ் வந்து ரெக்கார்டுக்குள்ள கொண்டு வராம அந்த காலி மனைகளுக்கு வந்து காலி மனை வரியா வந்து விதிச்சு அதையும் தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காரு சார். இப்ப பொன்வசந்த் அவர்களுக்கே நிறைய பினாமிஸ். இப்ப ஒரு மினிஸ்டரே எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிஸ்டருக்கு ஏகப்பட்ட பினாமிஸ், இப்ப மூர்த்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட பினாமி சார். இவங்க வந்து என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. மதுரைக்கு மேயரா அமர்த்தப்பட்டாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் எத்தனை, இன்னைக்கு நீங்க லிஸ்ட் எடுத்துக்கோங்க, எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல் மூடி இருக்கான்? ராமநாதபுரத்துல ஆரம்பிச்சு, சிவகங்கையில ஆரம்பிச்சு, மதுரையில ஆரம்பிச்சு எத்தனை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் மூடி இருக்காங்க? ஏதாவது ஒரு நல்ல திட்டம் இன்னைக்கு இளைஞர்களுக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், கடைக்கோடியில இருக்கக்கூடிய இளைஞர் எவ்வளவு கஷ்டப்படுறான், சாப்பாடு வறுமை எல்லாமே அனைத்துமே இருந்தும் கவர்மெண்ட் வந்து வரி கட்டாருனா விடுதா, கரண்ட் பில் கட்டாருனா விடுதா, ஒரு மாசம் கரண்ட் பில் கட்டாருனா விடுதா? ஆயிரம் ரூபாயை கொடுத்து மக்களை ஃபுல்லா ஏமாத்தி வச்சுக்கிட்டு மொத்த பணத்தையும் சுரண்டுறான், மொத்த பணத்தையும் திருடுறான். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டை விட்டு வெகு விரைவில் அழிய போது வந்து நிச்சயமான உண்மை சார். இந்த இருநூறு கோடி ரூபாய் பணத்தை வந்து கட்டாயம் திருப்பி வந்து மக்கள் பணம் மக்களுக்கேன்ற மாதிரி அந்த இருநூறு கோடி ரூபாய் பணம் வந்து கவர்மெண்ட்டுக்கு கட்டாயம் திருப்பி வந்தே ஆகணும். திராவிட முன்னேற்ற கழகம் ஒழிஞ்சா மட்டும்தான் இதுக்கு வந்து சாத்தியம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.